அறிமுகனே மங்கள விநாயகனே ஆக்கமெல்லாம்
நமோ நமக. ஆச்சம்ய தாராபலம் சந்திராபலம் தமேவ விதிஷ்பதேத் ராஜகணபதியின் ஆரம்ப பூஜா புண்ணியகாலானாம் மத்திய கரிஷ்யே. ஆச்சம்ய அபூவஸ்ய அபூவஸ்ய கை நினச்சிக்கோங்க. அபூவஸ்ய அபூவஸ்ய கேசவாய ஸ்வாஹா. ஓம் நாராயணாய ஸ்வாஹா. ஓம் நாராயணாய ஸ்வாஹா. நாராயணாய ஸ்வாஹா. ஓம் மாதவாய ஸ்வாஹா. ஓம் மாதவாய ஸ்வாஹா.
இப்படியே வரலாங்க, இப்படி திருப்பி
கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யான இஷ்டார்த்த காமியமர்த்த பலசித்தத்தம் யஜமானஸ்ய குலதேவதாக அவங்க குலதெய்வத்தை மனசுல நினைச்சுக்கோங்க சார். यजमानस्य कुलदेवताः निरंतर परिपूर्ण कृपाकटाक्षसिद्धं यजमानस्य कुलदेवताः सर्वकोपसन्दत्तं यजमानस्य कुलदेवताः धनकनक वस्तुवाहनादि अभिवृद्धं यजमानस्य तलदेवताः நமக விநாயக சுவாமி ஸ்வரூபன் ராஜகணபதி சுவாமின்னு தேவதாக நிரந்தர பரிபூர்ண கிருபாகடாட்சித்தம் यजमानस्य சித்தி புத்தி தேவி சமேத ஸ்ரீ ராஜகணபதி சுவாமி தேவதாக நிரந்தர பரிபூர்ண கிருபாகசித்தம் தனகனக வஸ்துவாகநாதி தத்தம் சமஸ்த சேவை பூர்ண கிருபாசித்தம் यजमानस्य குலதேவதா சமஸ்த ஹரிகர தேவதாய நமக. ஆதித்யாதி நவ தர்மலிங்கேஸ்வர
தர்மலிங்கேஸ்வரர். சம்பா சர்வா
சர்வாம்பிகை சமேத கங்கை அம்பேகர் சுவாமி தேவதாய நமக. நிரந்தர பரிபூர்ண கிருபாகர சித்தம் பழனியம்மன் நாம சீதலா பரமேஸ்வரி சுரூபஸ்ய பழனியம்ம தேவதா நமக. நிரந்தர பரிபூர்ண கிருபாகர சித்தம் விமான சித்த மனோகர அவர்த்தம் ஜெயலூர் அம்மன் நாமதஸ்ய வல்லப கணபதி சுவாமி ஆலய.
ஏழூரம்மன்.
ஓம் மகாகணபதி ध्यायामि, आवाहयामि, आसनं समर्पयामि, उदीदत्तं अर्चनां समर्पयामि, स्नानं समर्पयामि, स्नानानन्तरम् आचमनीयं समर्पयामि। ஓம் வருணாய நமக ध्यायामि, आवाहयामि, उदीदत्तम् अर्चनां समर्पयामि, समर्पयामि, स्नानानन्तरम् आचमनीयं समर्पयामि। समस्त यजमानस्य कुलदेवताय नमः ध्यायामि, आवाहयामि, आसनं समर्पयामि, उदीदत्तम् अर्चनां समर्पयामि, आसनं स्नानं समर्पयामि, स्नानानन्तरम् आचमनीयं समर्पयामि। यजमानस्य विनायक स्वामी एकदन्ताय नमः, ओं कपिलाय नमः, ओं गजकर्णिकाय नमः, ओं लम्बोदराय नमः, ओं विघ्नराजाय नमः, ओं विकटाय नमः, ओं बालचन्द्राय नमः, ओं शूर्पकर्णाय नमः।
கொஞ்சம் கொஞ்சம் ஐயா. ஓம் வருணாய நமக, ஓம் மகரராஜாய நமக, ஓம் தீர்த்தராஜாய நமக, ஓம் தீர்த்தேஸ்வராய நமக, ஓம் அபாம்பதே நமக, ஓம் பிரசே பிரசேத நமக, ஓம் ஜலாதிபதியே நமக, ஓம் ஜலேஸ்வராய நமக, ஓம் தீர்த்தாதிபதியே நமக, தீர்த்தேஸ்வராய நமக, தீர்த்தராஜாய நமக, ஜலராஜாய நமக, ஓம் வருணாய நமக, ஓம் ஹம்சவர்த்திகாராய நமக, ஓம் வாணி இரங்கப்பாபியோ நமக, ருக்மணி கிருஷ்ணாபியோ நமக, சீதாராமாபியோ நமக, உமா மகேஷ் ராஜகணபதி சுவாமி தேவதாய நமக, ராஜகணபதி தேவதாய பிரதான சர்வதேவதாய நமக, ராஜகணபதி சுவாமி தேவதாய நமக. ஓம் ராஜாய நமக, ஓம் மூஷிக வாகனாய நமக, விபுபுத்திராய நமக, உமா மகேஸ்வரபுத்திராய நமக, மகாகணபதி நமக, உமா விராதபதி நமக, உமா கணபதி நமக, ஜெயசேகராய நமக, விரூபாட்சாய நமக, தத்வாங்கிய நமக, நீலலோகிதாய நமக, பினாகித நமக, திரியம்பகாய நமக, புராதிகாலாய நமக, காலாதிகாலாய நமக, காலாதிகண்டாய நமக, நீலகண்டாய நமக, நித்யாய நமக, சர்வேஸ்வராய நமக, சதாசிவாய நமக, ஸ்ரீமன் மகாதேவாய நமோ நமக, உமா மகேஸ்வராபிய நமக, பார்வதி பரமேஸ்வராபிய நமக, ஓம் சர்வ குங்குமான் சமர்ப்ப நமக, ஓம் தானலட்சுமி நமக, வித்யாலட்சுமி நமக, விஜயலட்சுமி நமக, ஓம் வீரலட்சுமி நமக, ஓம் சந்தானலட்சுமி நமக, ஓம் சௌபாகியலட்சுமி நமக, ஓம் ஐஸ்வர்யலட்சுமி நமக, ஓம் ஆனந்தலட்சுமி நமக, ஓம் கிரகலட்சுமி நமக, ஓம் வாஸ்துலட்சுமி நமக, ஓம் சொர்ணலட்சுமி நமக, ஓம் மகாலட்சுமி நமக, ஓம் மாங்கல்யலட்சுமி நமக, ஓம் அஷ்டலட்சுமி மகாதேவ நமக, ஓம் கரிதா குங்குமா சமர்ப்பயாமி. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச சுந்தர சனீஸ்வராய ராகவே கேதுவே நமோ நமக. ஓம் ஸ்ரீ தர்மாய நமக, ஓம் நிருதயே நமக, ஓம் வருணாய நமக, ஓம் வாயுவே நமக, ஓம் குபேராய நமக, ஓம் ஈசானாய நமக, ஓம் மத்தியவாகே யஜ்ஞபுருஷாய நமக, ஓம் யஜ்ஞபுருஷாய நமக, சந்திரபாகாய நமக, அபயங்கராய நமக, கணேசாய சமஸ்த ஹரிகர தேவதாபிய நமக, ஹரித்ரா குங்குமான் சமர்ப்பயாமி. ஓம் வனஸ்பதி நாராயண தூபோஷம் தூர்பேஷம் தூர்பேஷம் தூபோயம் பிரதிஷ்டா மகாகணபதி நமக, வருணாய நமக, கணேச ராஜகணபதி சுவாமி தேவதா நமக, கணேச சமஸ்த ஹரிகர தேவதா நமக, சர்வ தேவதா நமக. குருபிரகாபயாமி உபதிவர்த்தம் அர்ச்சனா சமர்ப்பயாமி. உபானந்தரம் ஆச்சமணி சமர்ப்பயாமி. அஷ்டதர்வதிங்கம் வர்கோதிவசிமிகி யோ யோனக பிரச்சோதயாத். தேவ சிவ சப்ரசிவ சத்யம் பிரஷ்டம் பிரஷ்டாமி. ஓம் பிராணாய ஸ்வாஹா, தானாய ஸ்வாஹா, அபானாய சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா. மகாகணபதி நமக. ஓம் மகாகணபதி நமக. கதலி பழதாம்பூல மகாநைவேத்தியம் நிவேதயாமி. வருணாய நமக. ராஜகணபதி சர்வதேவதான பிரதான விநாயகர் சுவாமி ராஜகணபதி சுவாமி தேவதா நமக.
भवति एवं वेद आयतनवान् भवति। महागणपति नमः, महागणपति नमः। राजगणपति महादेवताय नमः, महाराजगणपति देवताय नमः। गणेशसोत्तर्यते नमः। वेदोत्तरपत्र पुष्पाञ्जलिं समर्पयामि।
महाराजाय
नमः। नमो व्रातपति नमो गणपति नमो प्रणवते नमस्ते लम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशिने सुमुखाय श्री वरवरदमूर्तये नमो नमः। महागणपति नमः। राजगणपति स्वामी देवताय नमः। गणेश समस्त हरिदेवताय नमः। आनन्द कर्पूरन्यासं दर्शयामि। निरारन्ध्रम् आत्मनिं समर्पयामि। मध्यमिदं पादेन सकलेन रक्षाः रक्ष रक्षां धारयामि। ஓம் பூர்புவஸ்ஸுவ ஓம் பூர்புவஸ்ஸுவ ஓம் நமக. ஈசானாய நம. மத்தியவாதி யஜ்ஞபுருஷாய நமக. யஜ்ஞபுருஷ தேவதாய நமக. இதமிதமாசனம் தண்டாசகல ஆராதிஸ்வர்ஜிதாம்.
எல்லாரும் நல்லா இருக்கணும்.
லோகட்சேமம் நல்லா இருக்கணும். மேலே மேலே இந்த இந்து சேவை, ஆன்மீக சேவை திருப்தி அடையணும். படிப்படியாக மேலே வரணும். அடுத்த தடவை இன்னும் பெரிய சிலையாக வச்சு இன்னும் பெரிய மேடை அமைக்கணும். ஆன்மீக சேவை நிறைய செய்யணும். விட்டதெல்லாம் திரும்ப பிடிக்கணும். அவங்கவுங்களுக்கு உத்தியோகம் ஆகட்டும், வியாபாரம் ஆகட்டும், செல்வாக்காகட்டும், மேலே மேலே உயரணும்னு சொல்லிட்டு those ancestors, அந்த மாதிரி மூதாதையர்கள் யார் யார் இல்லையோ அவங்க நல்லா பிரார்த்தனை பண்ணிக்குவாங்க. தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, மாமனார் மாமியார் யாராக இருந்தாலும், இவங்க தான் கும்பிடணும்னு இல்லை. மாமனார் மாமியார் இருந்தாலும் கூட அவங்க வந்து மூதாதையர்கள் பித்ருக்கள் தான் அவங்க. அனந்த கோடி பிரதட்சண பிரார்த்தன நமஸ்காரான சமர்ப்பயாமி. வலது பக்கம் மேடம் உட்காருவாங்க, இந்த பக்கம் உட்காருவா. அந்த வலது மாற்றி தட்சிணாமூலம் சுபம் அது 100 ரூபா நோட்டு ஒரு காயின். தட்சிணாமூலம் சுமா ஆச்சாரிய பிரீத்திம் காமியமானக ஓம் நமம தத்சத். மகாகணபதி பிரீத்திம் காமியமானக ஓம் நம தத்சத். தாம்பூலத்தோட அப்படியே மாமா ஆச்சாரிய பிரீத்தியம் ஆச்சாரிய பிரீத்தியம் காமியமானக ஓம் நமம தத்சத்.
கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஓம் நமோ நாராயணாய.
ஆச்சாரிய பிரீத்தியம் காமியமானக சமஸ்தீத்தியம் மகாகணபதி சர்வாபிஷ்ட சித்திரஸ்து ததாஸ்து சர்வ அனுகூல பலசித்திரஸ்து ததாஸ்து.
மங்களானி சந்து. மங்களானி சந்து.
यत्र पूर्वे साध्या सन्ति देवाः. महागणपति नमः. यदास्थानं परिष्ठापयामि. सोमनाक्षेमणाय पुनरागमनाय च.
சுவாமி அப்படியே வலது பக்கம் கொஞ்சம் நகர்த்திருங்க.
அப்படி உத்தரத்தோ நிதா மகாகணபதி நமக. உத்தரத்தோ நிதாய மகாகணபதி பிரசாதேன சர்வாபிஷ்ட சித்திரஸ்து சர்வ அனுகூல பலசித்திரஸ்து ததாஸ்து.
நீங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அவர் ஹோமம் பண்ணிப்பார். ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இருக்கிறவங்க இருக்கலாம்.
சரி சரி
முன்னாடி உட்காந்து நான் பிடிக்கிறேன்.
பெரிய இதுதான் போடுவோம். ராஜகணபதினால இந்த தடவை ஒரு எல்லாத்தையும் அவரே பண்ணிக்கிறாரு.
அவர் வச்சதை நீங்க ஏத்துக்கிட்டாரு. அடுத்த தடவை வந்து இது விட உயரமா பிளான் பண்ணிக்கோங்க.
போலீஸ் அலௌட் பண்ணாத. போலீஸ் அலௌட்
இல்ல, கலை நிகழ்ச்சிகள் இன்னும் ஜாஸ்தி பண்ணுங்க. சின்ன பசங்க எடுத்து பாட வைக்கிறது, பரதநாட்டியம் ஆட வைக்கிறது, அந்த மாதிரி இதுல கொஞ்சம் ஈடுபடுங்க. நம்ம கல்ச்சர் அதை விட்டு போக. ஸ்வாகா சொல்றப்ப கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டால் புகைய ஆரம்பிச்சிடும். இவ்வளோதான் எடுக்கிறீங்க. ஸ்வாகா சொல்லும் போது இவ்வளோ சமர்ப்பிக்கிறீங்க. அந்த மூலிகை அப்படியே அவர்கிட்ட தந்துருங்க.
நாலு.
நிவாரி நிவாரி ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் நமோ ஹேரம்பாய் மோதித நிவாரி நிவாரி ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் நமோ ஹேரம்பாய் மோதித மம சர்வசங்கரம் நிவாரி நிவாரி கும்பட் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் நமோ ஹேரம்பாய் மோதித மம சர்வசங்கரம் நிவாரி நிவாரி கும்பட் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் நமோ ஹேரம்பாய் மோதித யஜமானஸ்ய மம சர்வசத்ருநாசே நாசய ஸ்வாஹா. நமக ஸ்வாஹா. ஓம் நமோ ராகபதே நமோ கணபதே நமோ கணபதே நமஸ்தே லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சுபசுதாய ஸ்ரீ வரவரத மூர்த்தயே நமோ நமக. ஓம் ஐ க்ளீं க்ளீं கங் கணபதே வரவரத சரசரமே யசமாய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ வரவரத மூர்த்தயே நமோ நமக ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் நமோ ராகபதே நமோ கணபதே நமோ கணபதே நமஸ்தே லம்போதராய ஏகதந்தாய நமோ ராத்தபதே நமோ கணபதே நமோ கணபதே நமஸ்தே லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசே சுபசுதாய ஸ்ரீ வரவரத மூர்த்தயே நமோ நமக. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா அர்விக்னம் குருவே தேவோ சர்வகாயேஷு சர்வதா நமோ நமக. ஓம் ஐं க்ளீं க்ளீं கங் கணபதே வரவரதாய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஏகதந்தாய வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா. दुःखानि विश्वानामि ज्ञानी भक्तिवर्णां तपसा ज्वलन्तीं वैरोचनीं कमलपुष्टां दुर्गादेवीं प्रणमामि सुदरसुदरसे नमः। अग्नि दुम्बराणाभ्यो अस्मान् स्वस्ति सति दुर्गाणि विश्वाः पुरुषपराणि मम देगाय धनाय संयोगो विश्वानिनो दुर्गः जातवेदं सिद्धं ननावा दुरिता दिवर्षे अग्नि अत्रिवान् पुरस्कारस्माकं मोक्तिविद देवानां गोविन्दाय गोपीजनवल्लभाय पराय परमपुरुषाय परमात्मने परकर्म मंत्र तंत्र यंत्र औषध अस्त्रशस्त्राणि संवर संवर मृत्योर्मोचय मोचय। ओं नमो भगवते महासुस्नाय चित्रे ज्वालापरिताय सर्वविक्षोभणे ओं ब्रह्मणे परञ्ज्योतिषे सहस्राहों फट् स्वाहा स्वाहा। ரெண்டு முறை. मम सौरसौभाग्यं देहि मे स्वाहा स्वाहा। ॐ यक्षाय कुबेराय वैश्वानाथमये धनधान्याधिपतये धनधान्य समृद्धं देहि देहि धनधान्य दापयिदाय धनधान्य देहि देहि स्वाहा स्वाहा। ॐ ॐ ह्रीं आदित्याय सोमाय
மங்களாய புதாய ச
केतवे नमो नमः। ॐ सं शनीश्वराय स्वाहा। ॐ सं सं शनीश्वराय स्वाहा स्वाहा।
ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச புருஷ கேதவே நமோ நம ஸ்வாஹா.
ஓம் ரும் ராகுவே ஸ்வாஹா. ஓம் அஷ்டகாரிய மகாவீரியம் சம் சந்தித்ராஜமர்த்தனம் சிம்மிகா சம்பூதம் தம் ராகு பிரணமாம்யகம். ஓம் நகத்வஜாய பத்மகஸ்தாய தன்னோ ராகு பிரச்சோதயாத். ஆதித்யாதி நவகிரக மண்டலே அதிதேவதா பிரத்யேக தேவதா சிங்கி தேவி சமேத ஸ்ரீ ராகு கிரக தேவதா நமக. ஓம் ரும் ராகுவே ஸ்வாஹா. ஓம் ரும் ராகுவே ஸ்வாஹா. ஓம் ரும் தேவதாய ஸ்வாஹா. ராஸ்யாதிபதி பத்னி தேவதாய ஸ்வாஹா. समस्त நட்சத்திராதிபதி தேவதாய ஸ்வாஹா. समस्त நட்சத்திராதிபதி பத்னி தேவதாய ஸ்வாஹா. ஓம் பூர்வதிக் தேவதாய ஸ்வாஹா. ஓம் பசபதிக் தேவதாய ஸ்வாஹா. ஓம் உத்தரதிக் தேவதாய ஸ்வாஹா. ஓம் தட்சிணதிக் தேவதாய ஸ்வாஹா. ஓம்.
ஏன்னா இப்பதான்
ஜி எல்லாரும் கொடுங்க அப்படியே. ஜி எல்லாரும் கொடுங்க.
எல்லாரும் எல்லாருக்கிட்டையும்
நீங்க எடுத்து கொடுங்க ஜி.
சர்வை பூர்ணாவதிஹ. ஓம் ஐம் க்ளீம் க்ளம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமாய ஸ்வாஹா. ஓம் ஷட் ஸ்வாஹா.
மதுவாகும்
மதுவாக்ய மது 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 சர்வே மது
அப்படியே
समर्पयामि. ஓம் பூர்भुवस्सुः ஓம் பூர்भுவஸ்சுः ஓம் பூர்भुவஸ்சுः ஓம் யோனக பிரச்சோதயாத் தேவி சர்வ சத்யம் பிரஷ்னமர்ச்சாமி. ஓம் பிராணாய ஸ்வாஹா. கணபதி நமோ நமः. சங்கீத பிரிய சங்கீத மமதாலய
பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே கணபதே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சாந்த சித்த சௌபாகியங்கள் யாவையும் தந்தருள் சத்குரு நீயே. பிரபோ கணபதே கணபதே கணபதே.
ஓம் தேவ ஐராம ராம சமஸ்த சர்வ தேவதா நமக. ஆதித்ய நவகிரக தேவதா அஷ்டதிக்பால தேவதா நமக. ரணா நமக. ஏ சமஸ்த அரிகிர தேவதாபியோ நமக. வேதோ வேதோந்த மந்திர புஷ்பாஞ்சலின் சமர்ப்பயாமி.
இல்ல என்ன?
நமோ வயம் श्रवणाय कुर्महे समे कामां कामकामाय कुबेराय वैश्रवणाय महाराजाय नमः।
ஆனந்த கற்பூரம் தரிசயாமி. நீரானந்தரம் ஆச்சமனம் சமர்ப்பயாமி. பத்தரித பாதேன சகலேன ரக்ஷாः ரக்ஷாந்தாரயாமி.
வச்சிருங்க, அப்படியே வச்சிருங்க. திருப்பி இன்னொரு கற்பூரம்.
ஸ்பூனால எடுத்து 3 மணி யஜ்ஞேன யஜ்யந்த தேவாः
தானி தர்மாணி பிரமாண்யாசன்ன தேஹனாகம் மகிமானே யத்ர பூர்வே சாத்யா சந்தி தேவாः.
ராஜகணபதி பிரதிஷ்டா மூலே பூஜா ஹோம மூலே
மஞ்சள் பொடி அவ்வளோதான், அவ்வளோதான். நெருப்பு படாம, நெருப்பு படாம, நெருப்பு படாம, நெருப்பு படாம. அப்படியே கீழே கொண்டு அப்படியே கீழே கீழே வைங்க. அது கீழே அப்படி அப்படி கொடுங்க. பிளாஸ்டிக் மட்டும் அப்புறம் கழட்டிக்கோங்க.
அந்த நூலை மட்டும் அவுத்துரு.
நூலெல்லாம் அவுத்துட்டீங்கன்னா
மகாகணபதியே நமः.
டக்குன்னு
கௌசல்யா சுப்ரஜா ராம
பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட கர்த்தவ்யம் தெய்வமானிகம் உத்திஷ்ட கோவிந்த உத்திஷ்ட குணதுர்கா உத்திஷ்ட கமலாகாந்தா
ஸ்ரீனிவாசாய மங்களம்.
பார்த்தேன்.
கண்ணை திறந்துட்டு ரட்ச வச்சு சொல்லிடலாம்.
மேட்டில் போட்டான், மேட்டில் உள்ளே அடிச்சுங்க.
கை உள்ள வரணும். இந்த கை உள்ள இருக்குங்க.
வச்சிருவோம்
நம்ம போட்டு.
ஒரு டாக்டரே அவர் பார்வையெல்லாம் வந்துடும், அது எல்லாமே வந்துடும், அவரால் முடியும். மதுவாதாரிதாயதே மதுச்சரந்தி ஸ்வாஹா. ஓம் அபானாய ஸ்வாஹா. ஓம் ஜானாய ஸ்வாஹா. ஓம் யதாசக்தி நைவேத்யம் நிவேதயாமः. ஓம் நமோ நமः. ஓம் தே நமः. ஓம் தஸ்மை நமः. मध्ये मध्ये அமிர்தபானீயம் சமர்ப்பயாமः. அமிர்தாபிதானமத்தி ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி.
இன்னும் ஹாஸ்பிட்டல்
எல்லாரும் கல்பனா
இன்னும் ஹாஸ்பிட்டல் இருக்கா?
ராஜகணபதி ராய ஹோ மகாராஜ கணபதி ராய ஹோ ராஜ கணபதி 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 ராய ஹோ மகாராஜ கணபதி ராய ஹோ.
ரக்ஷ ரக்ஷ ரக்ஷ. ரக்ஷ ரக்ஷ ரக்ஷ. முகம் கன்னம்.
சரி, ரைட். சந்தன குங்குமம்.
அந்த கோடு தான் சென்டர். யாராவது வைக்கிறதால வைங்க. அந்த கையில வைக்கணும், கொப்புல வைக்கணும், இதுல வைக்கணும்.
7 மணிக்கு இருக்கணும் அவங்க. அது பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் அது.
ஆச்சாரிய சம்பவனா.
தானியம் சரசம் தீர்க்கமாயு சர்வாபிஷ்ட சித்திரஸ்து.
ஏ உண்டியல் இல்லையா?
வைக்கணும்.